ஆகஸ்ட் 12ஆம் தேதி முக்கிய மத நிகழ்வை இஸ்ரேல் மக்கள் அனுசரிக்க உள்ளனர். அன்றைய தினம் எதிரிகள் போர் தொடுக்க கூடும் என்று இஸ்ரேல் உளவுத்துறை எச்சரித்திருக்கிறது. சவாலான நாட்கள் காத்திருக்கின்றன. எல்லா தரப்பிலிருந்தும் அச்சுறுத்தல்கள் உள்ளன. எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்வோம் என்று நெத்தன்யாகு சூளுரைத்துள்ளார். சனிக்கிழமை நள்ளிரவு 12:25 மணி அளவில் வடக்கு இஸ்ரேலில் உள்ள பெய்ட் ஹில்லல் நகர் மீது ராக்கெட்டுகளை சரமாரியாக ஏவி ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். நாட்டின் தகவல் தொடர்பு உள்கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என்பதால் இஸ்ரேலிய அமைச்சர்கள் ஒவ்வொருவருக்கும் சேட்டலைட் போன்கள் வழங்கப்பட்டுள்ளன. இடஒதுக்கீடு விஷயத்துல அதன் ஸ்டேட்டஸ்கோ மேல கை வைக்கிற மாதிரி ஏதேனும் நடந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு மணிப்பூரும் வங்கதேசமும் மிகப்பெரிய முன்னுதாரணம். இந்த இரண்டு வன்முறைகளிலிருந்தும் கற்றுக்கொள்ள ராகுலுக்கு நிறைய இருக்கிறது.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
இஸ்ரேல் மீது போர் தொடங்கிவிட்டதா?
வணக்கம் நண்பர்களே. போர் தொடங்கிவிட்டது என்று கூற முடியாது. போர் தொடங்குவதற்கான சாத்தியங்கள் தொடங்கிவிட்டன என்று கூறலாம். ஈரான் ஆதரவுடன் செயல்படும் லெபனான் நாட்டின் ஹிஸ்புல்லா அமைப்பின் மூத்த தளபதி ஃபுவாத் ஷுக்குர் ஜூலை 30ஆம் தேதி இஸ்ரேல் ராணுவம் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் உயிரிழந்தார். இதற்காக இஸ்ரேலை பழிவாங்குவோம் என்று ஹிஸ்புல்லா எச்சரிக்கை விடுத்திருந்தது. பாலஸ்தீன ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஜூலை 31ஆம் தேதி ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலைக்காக இஸ்ரேலை பழிவாங்குவோம் என்று ஈரானுடைய மத தலைவர் அயத்துல்லா அலி கொமேனி எச்சரிக்கை விடுத்தார். ஃபுவாத் ஷுக்குர், இஸ்மாயில் ஹனியே இவர்களின் படுகொலையால் மத்திய கிழக்கில் போர் பதற்றம் அதிகரித்திருக்கிறது. ஈரான் ராணுவம், லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா, ஏமனில் உள்ள ஹூதி கிளர்ச்சியாளர்கள், ஹமாஸ் பயங்கரவாதிகள் அனைவரும் ஒன்றிணைந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த உள்ளனர். ஹிஸ்புல்லா அமைப்பில் ஆயுத பயிற்சி பெற்ற 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட வீரர்கள் உள்ளனர். சுமார் 1.20 லட்சம் ஏவுகணைகள் அவர்கள் வசம் உள்ளன. T-55, T-72 ரக பீரங்கிகள், அதிநவீன ட்ரோன்கள் உள்பட ஏராளமான ஆயுதங்கள் அவர்களிடம் மண்டி கிடக்கின்றன. ஆகஸ்ட் 5ஆம் தேதி அதிகாலை அல்லது அடுத்த சில நாட்களில், அதாவது ஆகஸ்ட் 5ஆம் தேதி என்னைக்கோ இல்லை, இன்றைக்கு தான், இன்னைக்கு அதிகாலை இல்லாட்டி அடுத்த சில நாட்களில் இஸ்ரேல் மீது ராணுவ தாக்குதலை ஈரான் நடத்தக்கூடும் என்று அமெரிக்க உளவுத்துறை கூறியிருக்கிறது.
அதே நேரம் ஆகஸ்ட் 12ஆம் தேதி முக்கிய மத நிகழ்வை இஸ்ரேல் மக்கள் அனுசரிக்க உள்ளனர். அன்றைய தினம் எதிரிகள் போர் தொடுக்க கூடும் என்று இஸ்ரேல் உளவுத்துறை எச்சரித்திருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு கொள்கை தலைவர் ஜோசப் போரலுடன் ஈரானின் தற்காலிக வெளியுறவுத்துறை அமைச்சர் அலி பக்கேரி வெள்ளிக்கிழமை தொலைபேசியில் உரையாடினார். அப்போது அவர் இஸ்ரேலை தண்டிப்பதற்கு ஈரானுக்குள்ள நியாயமான உரிமையை சந்தேகத்துக்கு இடமில்லாமல் பயன்படுத்துவோம் என்று குறிப்பிட்டார். கடந்த வெள்ளிக்கிழமை ஈரானின் அரசு தொலைக்காட்சியில் தோன்றிய ஒரு செய்தி வாசிப்பாளர் உலகம் அசாதாரண காட்சிகளை காணப்போகிறது என்று குறிப்பிட்டார். அதே நேரம் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு முக்கிய எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். அவர் என்ன எச்சரிக்கை விடுத்தார் என்பதை பார்ப்போம். சவாலான நாட்கள் காத்திருக்கின்றன. எல்லா தரப்பிலிருந்தும் அச்சுறுத்தல்கள் உள்ளன. எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்வோம் என்று நெத்தன்யாகு சூளுரைத்துள்ளார். இஸ்ரேல் முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வான்வழி தாக்குதலை சமாளிக்க இஸ்ரேலின் அயரன் டோம் மற்றும் சீடோம் அமைப்புகள் உஷார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. இவற்றின் மூலம் போர் விமானங்கள், ஏவுகணை, ட்ரோன் தாக்குதலை முறியடிக்க முடியும். இஸ்ரேலின் பாதுகாப்புக்காக அமெரிக்க கடற்படையின் அப்ரஹாம் லிங்கன், தியோடர் ரூஸ்வெல்ட் உள்ளிட்ட போர்க்கப்பல்கள் ஓமன் வளைகுடாவில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. அமெரிக்க விமானப்படை சார்பில் கூடுதல் போர் விமானங்கள் மத்திய கிழக்கு பகுதிக்கு விரைந்துள்ளன. அமெரிக்க ராணுவத்தின் மூத்த தளபதி மைக்கேல் குரில்லா தலைமையிலான உயர்நிலை குழு இஸ்ரேலில் முகாமிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து வருகிறது. இது குறித்து இஸ்ரேல் ராணுவ வட்டாரங்கள் என்ன கூறின என்பதை பார்ப்போம். அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் நட்பு அரபு நாடுகள் மூலம் பலமுனை தாக்குதல்களை எதிர்கொள்ள நாங்கள் தயார் நிலையில் உள்ளோம் என்று கூறியிருக்கிறது. இந்த இடத்துல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் நட்பு அரபு நாடுகள் அப்படின்னு இஸ்ரேல் குறிப்பிட்டிருக்கிறது. அந்த அரபு நாடுகள் அத்தனையுமே முஸ்லிம் நாடுகள் தான். ஆக முஸ்லிம் நாடுகள்ல நிறைய நாடுகள் இன்றைக்கு இஸ்ரேலுடன் நல்ல நட்பில் உள்ளன. அதனால்தான் இந்த விஷயம் சம்பந்தமா இதுவரைக்கும் மிக முக்கியமான அரபு நாடான சவுதி அரேபியா எந்த எதிர்வினையும் ஆற்றவில்லை. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது தவிர இஸ்ரேல் ராணுவ வட்டாரங்கள் இன்னும் கூடுதலாக என்ன கூறின என்பதை பார்ப்போம். 5 முனைகளில் தாக்குதல் தொடுக்கப்படலாம் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எத்தகைய தாக்குதலையும் முறியடிப்போம். இஸ்ரேலின் முக்கிய நகரங்களில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஏப்ரல் 13ஆம் தேதி இஸ்ரேலை குறிவைத்து ஈரான் ராணுவம் 300 ஏவுகணைகளை வீசியது. அவை அனைத்தும் நடுவானிலேயே அழிக்கப்பட்டன. ஈரானின் ட்ரோன்களும் சுட்டு வீழ்த்தப்பட்டன. அதே போல இந்த முறையும் ஈரான் ராணுவத்துக்கு நாங்கள் பதிலடி கொடுப்போம் என்று இஸ்ரேல் ராணுவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்நிலையில் இஸ்ரேலின் குடியிருப்பு பகுதிகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா அமைப்பு தீவிர தாக்குதல்களை தொடங்கியது.
சனிக்கிழமை நள்ளிரவு 12:25 மணி அளவில் வடக்கு இஸ்ரேலில் உள்ள பெய்ட் ஹில்லல் நகர் மீது ராக்கெட்டுகளை சரமாரியாக ஏவி ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதைத் தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இஸ்ரேலின் பிரதான விமான சேவை நிறுவனமான எல் அல் நேற்று சில விமான சேவைகளை ரத்து செய்தது. பல்வேறு நாடுகளிலிருந்து இஸ்ரேலுக்கு இயக்கப்படும் விமான சேவைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மத்திய கிழக்கில் நிலவும் பதற்றமான சூழலை கருத்தில் கொண்டு இந்தியாவிலிருந்து இஸ்ரேலின் டெல் அவிவ் நகருக்கு செல்லும் விமானங்களை ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரை நிறுத்தி வைப்பதாக ஏர் இந்தியா நிறுவனம் அறிவித்திருக்கிறது. லெபனானில் வசிக்கும் ஐரோப்பிய நாட்டினர் உடனே வெளியேறுமாறு பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் அறிவுறுத்தியுள்ளன. இஸ்ரேல், லெபனான், ஈரான் ஆகிய நாடுகளில் உள்ள இந்தியர்கள் விழிப்புடன் இருக்குமாறு இந்திய தூதரகங்கள் அறிவுறுத்தி உள்ளன. அமெரிக்கா, ஐரோப்பா, ஆசிய நாடுகளில் உள்ள யூத வழிபாட்டு தலங்கள் மீது திடீர் தாக்குதல் நடத்த பயங்கரவாத குழுக்கள் திட்டமிட்டு இருப்பதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்று இருக்கக்கூடிய இஸ்ரேலிய வீரர்களுக்கான பாதுகாப்பும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தகவல் தொடர்பு உள்கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என்பதால் இஸ்ரேலிய அமைச்சர்கள் ஒவ்வொருவருக்கும் செயற்கைக்கோள் தொலைபேசிகள், அதாவது சேட்டலைட் போன்கள் வழங்கப்பட்டுள்ளன. இஸ்ரேல் ஈரான் இடையே போர் பதற்றம் எழும்போது ஜோர்டான் நாடு சமரச முயற்சியில் ஈடுபடுவது வழக்கம். தற்போது அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் வேண்டுகோளை ஏற்று ஜோர்டான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐமான் சஃபாடி நேற்று அவசர அவசரமாக ஈரான் தலைநகர் டெஹ்ரானுக்கு விரைந்தார். அவர் ஈரானின் புதிய அதிபர் மசூத் பெஷஸ்கியானுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சமரச முயற்சி வெற்றி பெறுமா என்பது கேள்விக்குறிதான். இப்போதைக்கு போர் பதற்றத்திலிருந்து மத்திய கிழக்கு மீள்வது கடினம். அதை மட்டும் உறுதியாக சொல்ல முடியும்.
வன்முறையில் பற்றி எரிகிறதே வங்கதேசம்.
நம்முடைய அண்டை நாடான வங்கதேசத்தில் மிகப்பெரிய அளவில் வன்முறை வெறியாட்டம் நடந்து வருகிறது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாலே இதே வன்முறை இருந்தது, அப்புறம் தணிந்தது. இப்போது மீண்டும் வன்முறை கிளர்ந்து எழுந்திருக்கிறது. சோ வன்முறைங்கிறது எப்போது ஆரம்பமாயிற்று, என்ன காரணத்துக்காக ஆரம்பமாயிற்று, அதை முதல்ல பார்ப்போம். இந்த வன்முறைகளுக்கு அடிப்படை இடஒதுக்கீடு. அதாவது வங்கதேசம் தொடக்கத்திலிருந்து ஒரு இடஒதுக்கீட்டு கொள்கையை பின்பற்றி வந்தது. வங்கதேச விடுதலைக்காக பாடுபட்டு உயிர் நீத்த தியாகிகளின் வாரிசுகளுக்கு 30% இடஒதுக்கீடு கொடுப்பது என்கிற வழக்கம் அங்கே இருந்து வந்தது. ஆனால் அதற்கு எதிராக, அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக கடந்த காலத்தில் மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெற்றன. குறிப்பாக மாணவர்கள் முன்னெடுத்தனர். அவங்க என்ன காரணத்தை வச்சு அதை முன்னெடுத்தாங்கன்னா, 30% இந்த தேசத்தினுடைய தியாகிகளுக்கு, தியாகிகளுடைய வாரிசுகளுக்கு நீங்க கொடுத்துறீங்க, அதுல திறமை இல்லாதவர்கள், மதிப்பெண் பெறாதவர்கள் எல்லாரும் வாய்ப்பை பெற்றுறாங்க. அதனால திறமையான வங்கதேச மாணவர்களுக்கு சரியான வாய்ப்பு கிடைப்பதில்லை.
அதனால இந்த இடஒதுக்கீட்டு முறையை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரி கடந்த காலத்துல போராட்டம் எல்லாம் நடந்தது. அந்த போராட்டங்களை தொடர்ந்து 2018ஆம் ஆண்டு 30% இடஒதுக்கீடு கைவிடப்பட்டது, அதிகாரபூர்வமாக கைவிடப்பட்டது. அதற்கு பிறகு இடஒதுக்கீடு தொடர்பாக எந்த போராட்டமும் வங்கதேசத்தில் இடம்பெறவில்லை. இந்த நிலையில திடீர்னு இந்த ஆண்டு ஜூன் மாதம் தேவையே இல்லாமல் ஷேக் ஹசீனா தலைமையிலான அரசு ஒரு முடிவை எடுத்தது. அது என்னன்னா, இதற்கு முன்பு, அதாவது 2018க்கு முன்பு அமலில் இருந்த அதே 30% இடஒதுக்கீட்டை மீண்டும் அமலுக்கு கொண்டு வருவது என்று முடிவெடுத்தது. அதைத் தொடர்ந்து அந்த முடிவை எதிர்த்து வங்கதேசம் முழுவதும் மாணவர்கள் கிளர்ந்து எழுந்தனர். தீ வைப்பு, மிக பெரும் போராட்டம், கல்வீச்சு, போலீசார் மீது அடிதடி செய்வது, போலீஸ் காவல் நிலையங்களை தாக்குவது, இது போல ஏராளமான சம்பவங்கள் அரங்கேறின. மாணவர்களுக்கு பின்னால் தீவிர இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகளும் உள்ளன. இந்த நிலையில இம்மீடியட்டா உச்ச நீதிமன்றம் தலையிட்டது. தலையிட்டு இந்த 30% இடஒதுக்கீடு அனௌன்ஸ்மெண்ட் தானே உங்களுக்கு பிரச்சனை, அதை நாங்க சால்வ் பண்றோம் அப்படின்னு சொல்லி அவர்களாகவே அந்த விஷயத்தில் தலையிட்டு அதை வெறும் 5% இடஒதுக்கீடாக உச்ச நீதிமன்றம் குறைத்தது. வங்கதேசத்தின் உச்ச நீதிமன்றம் குறைத்தது. அப்படி குறைப்பதாக அது தீர்ப்பு வழங்கிய நிலையில் அங்கே பதற்றம் தணிந்தது, வன்முறைகள் குறைந்தன. இந்த நிலையில கடந்த 2 நாளா திரும்பவும் மிகப்பெரிய வன்முறை வெறியாட்டம் ஆரம்பமாகி இருக்கிறது. இந்த தடவை இந்த வன்முறையில ஆளக்கூடிய ஷேக் ஹசீனாவினுடைய அவாமி லீகுக்கும் போராடுகிற மாணவர்களுக்கும் இடையில் மிகப்பெரிய மோதல் நடந்திருக்கிறது. இதுல 2 தரப்பிலும் பலர் உயிரிழந்திருக்கின்றனர். இந்த 2 நாள்ல மட்டும் கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல் பலியாகி இருப்பதாக நாம் கேள்விப்படுகிறோம். தகவல்கள் அவ்விதமாக வந்து கொண்டிருக்கின்றன. இப்போ அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா, ஷேக் ஹசீனாவுடைய அரசு ராஜினாமா செய்ய வேண்டும். அதே போல போலீஸ் காவலில் இருக்கக்கூடிய மாணவர்கள், கைது செய்யப்பட்டிருக்க மாணவர்கள், அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். போராட்டத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்துக்கு வேலை வாய்ப்பு தர வேண்டும். இது போல பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மிக பெரும் போராட்டம் கிளர்ந்திருக்கிறது. ஆக்சுவலா இதுக்கு முன்னால இடஒதுக்கீடு என்பதுதான் பிரச்சனையா இருந்தது, அதற்காக போராட்டம் நடந்தது. ஆனால் உச்ச நீதிமன்றமே தலையிட்டு 5% இடஒதுக்கீட்டை குறைத்த நிலையில் மீண்டும் இங்கே போராட்டம் அப்படிங்கிறது இடஒதுக்கீடு என்கிற கோரிக்கையை தாண்டியும் ஏதோ ஒரு அரசியல் நோக்கம் இருக்கிறது. ஷேக் ஹசீனாவுடைய அரசை அசைத்து பார்க்க வேண்டும் என்று அங்கே எதிர்த்தரப்பில் உள்ளவர்கள் மாணவர்களை பயன்படுத்துகிறார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த போராட்டத்தின் கடுமையை புரிந்து கொள்ள இது ஒண்ணு போதும். வங்கதேசம் முழுவதுமே 144 போட்டிருக்காரு.
வங்கதேசம் முழுவதுமே ஊரடங்கு உத்தரவு அமலில் இருக்கிறது. வங்கதேசம் சுதந்திரம் அடைந்து இன்னைக்கு வரைக்கும் தேசம் முழுவதும் 144 அப்படிங்கிறது போட்டதே கிடையாது, முதல் தடவையா. அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய வன்முறையின் தீவிரம், போராட்டத்தின் தீவிரம் என்ன என்பதை நாம் எல்லாம் உணர்ந்து கொள்ளலாம். அங்க இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் அறிவிக்கை வெளியிட்டு இருக்கிறது. அங்க இருக்கிற இந்தியர்கள் ரொம்ப பாதுகாப்பா கவனமா இருங்க, இந்திய மாணவர்கள் ரொம்ப சேஃபா இருங்க அப்படிலாம் சொல்லி அவங்க அறிவிக்கை வெளியிட்டு இருக்காங்க. அப்படின்னா அந்த அளவுக்கு மிக தீவிரமாக இந்த போராட்டம் போய்கொண்டிருக்கிறது. இதுல ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ளணும். இதுல நமக்கான மெசேஜ் ஒண்ணு இருக்கு. என்னன்னா, மணிப்பூர்ல நடந்த கலவரம் அதுவும் இடஒதுக்கீடு தொடர்பானது. இப்ப வங்கதேசத்தில் நடந்து வருகிற கலவரம், வன்முறை, அதுவும் இடஒதுக்கீடு தொடர்பானது. இந்த ரெண்டுத்துக்கும், அதாவது மணிப்பூர் கலவரத்துக்கும் வங்கதேசத்துடைய கலவரத்துக்கும் இடையில ஒரு தெளிவான ஒற்றுமை இருக்கிறது. மணிப்பூர்ல மைதேய சமூகத்துக்கு இடஒதுக்கீடு கொடுத்து விடக் கூடாது என்பதற்காக குக்கீஸ் பழங்குடியினர் நடத்திய அவர்கள் செய்த வன்முறை, அதன் மூலமா மணிப்பூர் பற்றி எரிந்தது. இது எல்லோருக்கும் தெரியும். அது போலவே வங்கதேசத்துல தியாகிகளுடைய வாரிசுகளுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து விடக் கூடாது, கொடுக்க கூடாது என்று கூறி அங்கு வன்முறை தலைவிரித்தாடுகிறது. இது என்ன ஆச்சரியம்னா, இதுக்கு முன்னால எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று கோரி போராட்டம் நடக்கும், வன்முறை நடக்கும். ஆனால் இன்னாருக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று சொல்லி வன்முறையை முன்னெடுப்பது இப்ப ரீசெண்ட் டேஸா நடந்து வரக்கூடிய ஒரு ஸ்டைலாக இருக்கிறது. மணிப்பூர்லயும் இதே கோணத்தில் தான் நடந்தது, வங்கதேசத்தில் இப்போது அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
மணிப்பூர் மற்றும் வங்கதேச கலவரங்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. அதாவது இடஒதுக்கீடுங்கிற சென்சிட்டிவ் இஷ்யூஸ்ல அதனுடைய ஸ்டேட்டஸ் கோல கை வச்சா என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு மணிப்பூர் மிக முக்கிய உதாரணம். இப்போ வங்கதேச கலவரம் வன்முறைகளும் ஒரு முக்கிய உதாரணம். அப்படிங்கிறப்போ இப்போது இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டினுடைய இயல்பு நிலையை மாற்றுவதற்கான எந்த முயற்சியும் யாரும் மேற்கொண்டு விடக்கூடாது. ராகுலுக்கான பாடம் இந்த இரண்டு வன்முறைகளிலிருந்தும் கற்றுக்கொள்ள ராகுலுக்கு நிறைய இருக்கிறது. ஏன்னா அவர்தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றும் அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்றும் சொல்லுகிறார். இப்ப இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் இடஒதுக்கீடு சிஸ்டத்துல கையை வச்சு அதை மொத்தமா மாத்தினால் இந்தியா முழுவதும் பதற்றம் ஏற்படும். இந்தியாவில் இருக்கக்கூடிய சமூகங்கள் ஒன்றுக்கொன்று மோதிக்கொள்ளும். இதனால் இந்தியாவின் இயல்புத்தன்மை, நல்லிணக்கம் பாதிக்கப்படும். இதை ராகுல் உணர வேண்டும். ஒருவேளை ராகுல் ஜாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்தி அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லுவதன் நோக்கமே இந்தியாவின் நல்லிணக்கத்தை சீர்குலைக்கத்தானோ என்னவோ, அது நமக்கு தெரியாது.
ஆனால் ராகுலுக்கு நிறைய பாடங்கள் மணிப்பூரிலிருந்தும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே போல வங்கதேசத்திடமிருந்தும் அவர் பெற்றுக்கொள்ள நிறைய இருக்கு. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.